ஒன்றிய அரசு
பட்ஜெட்.
இந்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையை வெளிப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு முற்றும் முழுதுமாக இந்த நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த நிதிநிலை அறிக்கை என்பது முழுக்க முழுக்க பீகாருக்கான நிதிநிலை அறிக்கை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி பெரும்பாலான மாநிலங்களினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிக வரி செலுத்தக்கூடிய மாநிலமான தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் முற்றும் முழுதுமாக இதில் பறிக்கப்பட்டிருக்கிறது. எந்த புதிய திட்டத்துக்குமான அறிவிப்பும் அதில் வெளிப்படுத்தப்படவில்லை. எந்த விதமான நிதி ஒதுக்கீடும் தமிழ்நாடு என்ற பெயர் கூட அதில் இடம்பெறாதது மிக மோசமான தமிழ்நாட்டின் மீது ஒன்றிய மோடி அரசு கொண்டிருக்கக்கூடிய வன்மத்தை இந்த நிதிநிலை அறிக்கை இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. இதனை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. கூட்டு நாடாளுமன்ற குழு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி வக்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கான ஒரு பரிந்துரையை வழங்கியிருக்கிறது. அது எதிர்கட்சிகளினுடைய எந்த கோரிக்கையும் செவிமடுக்காமல் முழுவதுமாக எந்த சதித்திட்டத்தின் அடிப்படையில் அந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டம் கொண்டு வரப்படுகிறதோ அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு திட்டத்தில் இந்த பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களுக்கு ஒரு பேராபத்தை இந்த சட்டம் நிச்சயமாக உருவாக்கும் என்கின்ற அச்சம் இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய வக்பு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக ஒரு தனி சட்டத்தை, தனி முயற்சியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்து அதன் மூலம் அச்சமடைந்திருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய அந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனால் 2026 அரவக்குறிச்சியில் நமக்கு ஏதாவது அந்த வாய்ப்பு இருக்கானே தமுமுகவுக்கு?
தேர்தல் நெருங்கும் போது எந்தெந்த தொகுதிகள், எத்தனை தொகுதிகள் என்பதை அது நெருக்கத்தில் தான் அதுக்கான முடிவுகள் எடுக்கப்படும். இப்போதைக்கு அது குறித்து எதுவும் சொல்வதற்கு இல்லை.
ஆனால் கும்பமேளா அந்த உயிரிழப்பை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க?
அது நிச்சயமாக வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்வு.
ஒன்றிய அரசினுடைய முழு ஆதரவோடு இருக்கக்கூடிய பாஜக யோகி ஆதித்யநாத் தலைமையில் உத்தரப்பிரதேசத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற நிலையில் இன்னும் கூடுதலான பாதுகாப்பு ஏற்பாடுகளை யோகி அரசு செய்திருக்க வேண்டும் என்பது அந்த நிகழ்வினை பார்த்தவர்கள் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அது அந்த அரசினுடைய நடவடிக்கைகள் மெத்தன போக்கையே இந்த இறப்புகள் வெளிப்படுத்துகிறது. திருப்பரங்குன்றத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா தர்கா இருக்கிறது. அது ஒரு 800 ஆண்டு கால வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தர்காவாக இருக்கிறது. அந்த இடத்திற்கு நான் நேரடியாகவே சென்று ஆய்வு மேற்கொண்டேன். அங்கு நடந்த ஒரு சில பிரச்சனைகள் குறித்து சட்டமன்றத்திலும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தேன். நன்றி. அதாவது ஆளுநரனுடைய உரையின் மீது விவாதத்தில் பங்கெடுத்து பேசும்போது திருப்பரங்குன்றத்தில் தர்காவில் வழிபடக்கூடியவர்களுக்கு அந்த வழிபாட்டு உரிமையை பாதுகாத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். அங்கே திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் இருக்கிறது. இந்த தர்காவுக்கு பின்புறத்தில் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கிறது. இது மேல் இருக்கக்கூடிய இந்த தர்காவில் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளான காலகாலமாக அங்கே நேர்ச்சை செய்பவர்கள் ஆடு கோழி அறுத்து அங்கே சமைத்து அங்கே வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பது என்பது மரபு வழியாக அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. திடீரென்று அதை நிறுத்திய ஒரு அதிகாரி, அதை தொடர்ந்து அங்கே சூழல் பிரச்சனைகள் அங்கே எழும்ப, அதனை இன்றைக்கு இந்த நாட்டை வகுப்பு வாரியாக மக்கள் மத்தியில பிரச்சனைகளை உண்டாக்கி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் அடைய துடிக்கக்கூடிய ஒரு சில சக்திகள் இன்றைக்கு அந்த பிரச்சனை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு இதை தீர விசாரித்து அந்த பகுதியில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், இன்றைக்கு முஸ்லீம்கள் மட்டுமல்ல, அந்த தர்காவுக்கு செல்லக்கூடியவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களும் நேர்ச்சை செய்து கொண்டு அங்கே சென்ற ஆடு கோழிகளை நேர்ச்சையை அறுத்து பலியிட்டு அங்கே வந்து சமைத்து சாப்பிடுவது என்பது வந்து அங்க ஒரு இயல்பான ஒரு நிகழ்வாக அங்க ஆடு தூக்கிக்கிட்டு போகக்கூடிய ஒரு 60 வயதை கடந்தவர்கள்லாம் நேரில் சந்திச்சோம். அவர்களெல்லாம் சொல்லக்கூடிய செய்தி, நான் சிறு பொழுதில் இருந்தே இங்க மேல நேர்ச்சைக்காக வேண்டி எடுத்து வரக்கூடிய ஆடுகளை இந்த மலை மேல் கொண்டு போய் அந்த தர்காவில் கொடுப்பது என்பது என்னுடைய வேலையாக இருக்கிறது, அதற்காக வேண்டி நான் சம்பளம் பெற்றுக்கொண்டு நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பல பேர் சொல்கிறார். முஸ்லீம் அல்லாதவர்களே சொல்கிறார். முஸ்லீம் அல்லாதவர்கள் அங்க வந்து நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து அது அவங்களுடைய வழிபாட்டு உரிமை. இன்றைக்கு இந்துக்கள்ல பல வழிபாடுகள் இருக்கிறது. பல கோவில்களில் ஆடுகளை அறுத்து கோழிகளை அறுத்து பலி கொடுத்து அங்கே பூஜை செய்யக்கூடிய வழிமுறைகள், வழிபாடு என்பது இருக்கிறது. இதையெல்லாம் கூட கடந்த காலங்களில் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் தடை விதித்த போது மிகப்பெரிய எதிர்ப்புகள் தமிழ்நாட்டில் எழுந்ததை பார்த்தோம். அதை திரும்ப பெற்றதையும் பார்த்தோம். ஆக இது ஒரு வழிபாட்டு உரிமையாக பார்க்க வேண்டும். அது அந்த பகுதியில நடந்து கொண்டிருந்தது. புதிதாக எதையும் நாம கேட்கல, அந்த மக்கள் கேட்கவில்லை. அந்த ஊர் மக்கள் இன்றைக்கு ஒன்று திரண்டு மாவட்ட ஆட்சியரிடத்தில் இது காலகாலமாக நடந்து கொண்டிருப்பது, எனவே இதை அனுமதிக்க வேண்டும் என்று எல்லா கட்சியின் சார்பிலும் இன்றைக்கு மனு கொடுத்திருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இதை தீர விசாரித்து விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்று நம்புகின்றோம்.